ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. என்னோடய evening routine தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எங்கள் மாமனாரும் மாமியாரும் காட்டுக்கு வந்து தண்ணி பாய்க்கிறதுக்காக போயிட்டாங்க. அப்படியே தண்ணி பாய்ச்சிட்டு தீவனப்புல அறுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க. ஆயா வந்து பால்காரர் பால் பீச்சினோடனே மாடு மேய்க்கிறதுக்காக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நான் வந்து கன்றுக்குட்டிக்கெல்லாம் தீனி போட்டுட்டேன். கன்றுக்குட்டி பாருங்களேன், என்னை பார்த்தோன்னே தலையாட்டிட்டு வா வா வந்து தீனி போடு அப்படின்னு தலையாட்டிகிட்டு இருக்கு. கோழி வந்து குஞ்சு பறிச்சிருக்கு. அதனால் கோழிக்கெலாம் இரைய போட்டுட்டு தண்ணியெலாம் வச்சுட்டேன். மோட்ரு போட்டுவிட்டு தாளிக்கெலாம் தண்ணி பிடிச்சிட்டேன். மரத்துக்கு எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து 2 தென்னை மரம், கொய்யா மரம், கறிவேப்பிலை மரம் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்ருக்கேன். டெய்லி தண்ணி விட்டுருவோம். வெயில் வந்து ஓவராக இருக்குது, அதனால் டெய்லி தண்ணி விட்டுருவோம் எல்லாத்துக்குமே. செடி மரம் எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுருவோம். ஒரு பாத்தி மாதிரி போட்டு அதில் வந்து புதினா தழை, கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே வச்சுருக்கோம். கொத்தவரங்காவும் இருக்குது. தக்காளி பழம் வந்து இப்போ வந்து ஓஞ்சிருச்சு. ஏதோ 1-2 தக்காளி மட்டும்தான் இருக்குது. புதினா தழையில் வந்து தண்டு மட்டும் வச்சா போதும், நல்லா தழைஞ்சு வந்துடும். தழையிற வரைக்கும் நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளி பழம் ஒன்று பழுத்திருக்கு. கத்திரிக்காயில் வந்து நாங்கள் 3 ரக கத்திரிக்காவுமே வச்சுருக்கோம். இது வந்து பச்சை கத்திரிக்காய், நல்லா பெருசாக இருக்கும். இந்த கத்திரிக்காயில் சுட்டு கடைஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நீட்டை கத்திரிக்காய். கொத்தவரங்காய் வந்து ஓஞ்சிருச்சு, அதனால் விதைக்காக விட்டுருக்கோம். இது வந்து வயலட் கலர் கத்திரிக்காய், இதுவும் நல்லாயிருக்கும். செடிக்கெலாம் தண்ணி பாய்ச்சி முடிச்சுட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன் மாவாட்டுறதுக்காக. மாவு ஆட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா தான் நைட்டு டின்னருக்கு வந்து கவலையே இல்லாமல் இருக்கலாம். எங்கள் தம்பி ஒரு நாள் மதியத்துக்கு கூட எனக்கு தோசை தான் வேணும்னு கேட்பான். அதனால் நான் மாவு தீர தீர ஆட்டி வச்சுக்குவேன்.
மாவெல்லாம் ஆட்டி கரைச்சி வச்சாச்சு. நைட்டு டின்னருக்கு வந்து சோள பணியாரமும் தேங்காய் சட்னியும் தான் அரைச்சிருந்தேன். என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.